கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா, உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. உம் அன்பு எத்தனை பெரிதையா ஏசையா, உம் அன்பு பெரிதையா. பாவத்தின் பாரத்தால் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டீர். பாவத்தின் பாரத்தில் சோர்ந்து நான் போகையில் பாசமாய் வந்தென்னை இரத்தத்தால் மீட்டி. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன், எப்படி நான் மறப்பேன் உம் அன்பை. ஆண்டவரே, உங்களுடைய அன்பை நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் மறக்க முடியாதுப்பா. உங்கள் அன்பு எல்லா காரியத்திலும் மேலானதாக இருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய மாறாத அன்பை நினைத்து நாங்கள் மனதார உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தொடர்ந்து நீர் எங்களோடு இரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் நம்ம தியானிப்பதற்காக ரோமருக்கு எழுதின நிருபம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை நம்ம வாசித்து இன்னைக்கு தியானிக்க போகிறோம். வேதம் அங்கே இப்படி சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். பைபிள் அழகாக சொல்லுகிறது, நாம் எல்லாரும் பாவிகளாய் இருக்கும்போதே கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்று. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே நீதிமானுக்காக நல்லவர்களுக்காக அவர் வந்து மரிக்கவில்லை. நீதிமானுக்காக நிறைய பேர் உயிரை கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பாவியாக மனுஷனுக்கு உயிர் கொடுக்கிறது யார்? நீங்கள் படித்து பாருங்கள். அந்த ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நீதிமானுக்காக ஒருவன் மரிக்கிறது அரிது, நல்லவனுக்காக ஒருவேளை ஒருவன் மரிக்க துணிவான். பாருங்கள், நல்லவனுக்காக மரிக்கிறவங்க இன்றைக்கி நிறைய பேர் இருக்கிறாங்க. நாட்டில் ஒரு புரட்சி பண்ணுகிறவங்க அல்லது நாட்டினுடைய நலனுக்காக போராடக்கூடியவங்க, இப்படி தேச பக் ப பற்றுள்ளவங்க, இவங்களுக்காகலாம் எத்தனையோ பேருக்கு அவங்களுக்காக உயிர் தியாகங்களை பண்ணியிருக்கிறாங்க. நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணவங்கெல்லாம் உண்டு. ஆனால் இங்கே ஒருவர் மரிக்கிறார். எதற்காக தெரியுமா? பாவிகளாக இருக்கிற மனுஷனுக்கு, ஒன்றுக்கும் ஆகாதவங்க, உதவாதவர்கள், அசுத்தத்திலும் பாவத்திலும் தீமையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனுக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்துட்டு அவர் செய்கிறாரு. நம்ம மேலே அவர் அன்பு வச்சிருக்கிறேங்கிறத அதன் மூலமாக அவர் விளங்க பண்ணுகிறாராம். யார் பாவியாம்? பைபிள் சொல்லுகிறது, எல்லா மனுஷனும் பாவியாக இருக்கிறாங்க. ஏசாயா ஐம்பத்தி மூணு ஆறு சொல்லுகிறது, நாம் எல்லாரும் ஆடுகளைப் போல வழி தப்பி அவனவன் தன் தன் வழியிலே போனோம், கர்த்தரோ நாம் எல்லாருடைய அக்கிரமத்தையும் அவர் மேல் விழ பண்ணினார். பாருங்க, நம்ம எல்லாருமே என்ன செஞ்சுருக்கோம்னா பாவம் செஞ்சு தேவனுக்கு விரோதமாக வாழ்ந்திருக்கிறோம். எல்லா மனுஷனும் வழிதப்பி பாவம் செஞ்சு ஆடுகளை போல வழிதப்பி போனோம்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. அப்போ நம்ம எல்லாரும் பாவம் செஞ்சிருக்கும்போது ஒரு பாவிக்காக ஒருவர் வந்து மரிக்கிறார்னா அது கொஞ்சம் ஆச்சரியமாக தானே இருக்கிறது. நல்லவர்களுக்கு நிறைய பேர் மரிப்பாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து பாவிகளாகிய நமக்காக அவர் சிலுவையிலே மரித்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. அதனால் இந்த நாட்களில் அருமையானவர்களே, நீங்கள் ஒருவேளை ஏதோ ஒரு பாவத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் பாவத்தில் வாழுகிறதுனால உங்களை எல்லாரும் வெறுத்திருக்கலாம். நீங்கள் குடிக்கிற பழக்கம் அல்லது இன்னும் தவறான மோசமான பழக்கம் இப்படியெல்லாம் இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தார் உங்களை வெறுத்து, உங்கள் பிள்ளைகள் உங்களை வெறுத்து, உங்கள் நண்பர்கள் உங்களை வெறுத்து, இப்படி நீங்கள் பாவம் செய்கிறதுனால மற்றவர்களால் நீங்கள் வெறுக்கப்படுகிறீங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களை நேசிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறார்.
அவர் யார் தெரியுமா? அவர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து பாவிகளோடு போஜனம் பண்ணினார்னு சொல்லி எல்லாரும் அவ அவரை வந்து பரிசேயர்கள் வந்து அவரை அவரை குற்றப்படுத்தினாங்க. இவர் பாவிகளோட போஜனம் பண்ணுறாரே அப்படி சொன்னார். உடனே இயேசு அதுக்கு என்ன பதில் சொன்னார் தெரியுமா? வியாதிஸ்தனுக்கு தான் மருத்துவர் தேவை, சுகமாகிறவங்களுக்கு மருத்துவர் தேவையில்லைன்னு சொல்லி பாவிகளை ரட்சிக்க இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் பாவம் செய்து தேவனை துக்கப்படுத்துகிறவர்களாக இருக்கிறோம். எனவே நம்ம எல்லாரையும் ரட்சிக்கணுங்கிறதுக்காக இயேசு இந்த உலகத்தில் வந்து தன்னுடைய ஜீவனையே நமக்காக கொடுத்திருக்கிறார். எனவே இந்த இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்கள் பாவத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கி யார் உங்களை ஏளனமாக அற்பமாக பார்த்தாங்களோ அவங்க முன்னால் உங்களை கர்த்தர் உயர்த்தி கனப்படுத்துவார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று தான், என்ன தெரியுமா? வரணும் ஆண்டவர்கிட்ட. நீங்கள் ஒரு பாவிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்குள்ளே உண்டாகணும். அந்த பா நான் பாவம் செஞ்சுருக்கேங்கிறத ஒத்துக்கொண்டு என் பாவத்தை மன்னியும், அதற்கு இயேசு எனக்காக சிலுவையில் மரித்தார் என்று நீங்கள் நம்பி விசுவாசித்து இன்றைக்கி வருவீங்கன்னா உங்கள் பாவத்திலிருந்து உங்களை தூக்கி எடுத்து உங்களுடைய பாவத்தை மன்னித்து உங்களை பரிசுத்தப்படுத்தி உங்களுடைய சொந்த பிள்ளையாக மாற்றி உங்களுக்கு ரட்சிப்பை கட்டளையிடுவார். நல்ல பிதாவே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவரே பாவத்தில் இருந்து உண்டான அந்த விடுதலையை அவர்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக உம்மை ஏற்றுக்கொள்ளவும், ஆண்டவரே பாவியாகிய என் மேலே ஆண்டவர் இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்கிறதை உணர்ந்து உம்மை சேவிக்கவும் கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.